Hi friends, welcome to our channel Kaarakuzhambu. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான நார்ச்சத்து இரும்பு சத்துலாம் அதிகமாக இருக்கக்கூடிய முருங்கைக்கீரை சூப்பு தான் எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடிக்கும் கொஞ்சம் அதிகமாகவே முருங்கைக்கீரையை சுத்தம் பண்ணி கழுவி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு தக்காளி, பெரிய தக்காளி சேர்த்துக்கோங்க கட் பண்ணி சேர்த்துட்டு இப்போ ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் மிளகுத்தூள். அவ்வளோதான், இது வரைக்கும் சேர்த்தா போதும். இப்போ இந்த பெரிய டம்ளரால் நான் ஒரு மூணு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இந்த மூணு டம்ளர் தண்ணி ரெண்டு டம்ளர் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வேக வைக்கணும். அவ்வளோதான், மூணு டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. அடுப்பு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுடுங்க. இது போல் அடிக்கடிக்கு திறந்து கொஞ்சம் கலரி விட்டுக்கோங்க. சூப் நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. இது எப்படினாலும் ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேகணும். கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். பாருங்கள் எப்படி இருந்தது, இப்போ கலர் எப்படி சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். அவ்வளோதான், ஆஃப் பண்ணி அப்படியே மூடி வச்சுடுங்க. ஒரு நாலு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து இது போல் நல்லா பிசைஞ்சு விட்டுடுங்க. அந்த கீரை தக்காளி எல்லாமே பிசைஞ்சிட்டு இது போல் வடிகட்டிக்கோங்க. இது காலையிலையும் சா குடிக்கலாம், சாயந்தரமும் குடிக்கலாம். ஒரு ஒரு மாதம் தொடர்ந்து குடித்தா நம்ம உடம்புல ரத்த சத்து அதிகமாக ஏறும்னு சொன்னாங்க டாக்டரும். இது போல் நல்லா புழிஞ்சு விட்டுடுங்க. இந்த வீடியோ எடுக்கும்போது எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை, அதனால் கொஞ்சம் டிம்மாக தான் இருக்கும். அவ்வளோதான், ஒரு சூப் ரெடி ஆகிடுச்சி, முருங்கைக்கீரை சூப்பு. லேசாக சூடு பண்ணியும் குடிக்கலாம். என் பசங்க ஆறுனா தான் குடிப்பாங்க, அதனால் நான் அப்படியே கொடுத்துட்டேன் அவங்களுக்கு. ஒரு சூப்பரான சிம்பிளான முருங்கைக்கீரை சூப் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். Bye friends.